Hello, subscribe now, friends.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து work out பண்ணும்போது வந்து மார்னிங் workout பண்ணுறாங்க, evening workout பண்ணுறாங்க. அப்படி பண்ணலாமான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மார்னிங் நம்ம workout செய்யலாம், ஈவினிங்கும் workout செய்யலாம்னு சொல்லிட்டு சில பேர் சொன்னாங்கன்னா அப்படி வந்து நம்ம பண்ண வேணாம். ஸோ எதனால் அப்படின்னா நம்ம மசில்ஸ் வளர்கிறதுக்கு, அதாவது நம்ம மசில்ஸ் ரெக்கவரி ஆகிறதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும். ஸோ இப்போ மார்னிங் பண்ணிட்டீங்கன்னா மார்னிங் மட்டும் workout பண்ணுங்கள். ஸோ மார்னிங் 1 ஹவருக்குள்ளே உங்கள் workout அவுட்டை வந்து முடிக்க வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஈவினிங் பண்ணுறதா இருந்தால் ஈவினிங் 1 ஹவருக்குள்ளே உங்கள் workout அவுட்டை முடிக்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ கண்டினியூஸாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்னிங்கும் பண்ணிவிட்டு ஈவினிங்கும் பண்ண வேணாம். மார்னிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்கள் மசில்ஸுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து ரெக்கவரி டைம் வந்து கொடுக்கணும். ஸோ அதனால் வந்து மறுபடியும் ஈவினிங் பண்ணுறதுனால அந்த ரெக்கவரி டைம் வந்து நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஆயிரும். அதனால் மார்னிங் பண்ணால் மார்னிங் மட்டும் பண்ணுங்கள், ஈவினிங் பண்ணால் ஈவினிங் மட்டும் பண்ணுங்கள். ஸோ எப்போதுமே workout பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 1 ஹவருக்குள்ளே உங்கள் workout அவுட்டை முடிக்க ட்ரை பண்ணுங்கள். ஜிம் workout அவுட்லாம் பார்த்தீங்கன்னா 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் வேஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்ட்டெல்லாம் பேசிட்டு ஸோ பாட்டு கேட்டுட்டு ஜாலியாக வந்து workout பண்ணுறீங்க. அப்படி பண்ண வேணாம். ஸோ workout பண்ணி முடிக்கணும் அப்படின்ட்டு ஜிம்முக்குள்ளே நுழைஞ்சிட்டிங்க அப்படின்னா 1 ஹவருக்குள்ளே உங்கள் workout அவுட் வந்து முடிக்க வந்து ட்ரை பண்ணிடுங்க. ஸோ 1 ஹவருக்கு மேலே இழுக்க வேணாம். அதே மாதிரி தான் ஹோம் workout அவுட்டும்.